அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே வரோம். இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒன் பை ஒன்னாக வாங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காப்பர் சொம்பு. காப்பர் சொம்பு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கிற மாதிரி இருக்குது. Three hundred to four hundred M L. Ashtalakshmi இருக்குது இந்த சொம்பில் பார்த்தீங்கன்னா. ஸோ இது தேங்காய் வச்சு நம்ம ஒரு கலசம் வைக்கிறதுக்கு வீட்டில் வச்சுக்கலாம். பூஜை பண்ணுறதுக்கு பூஜை அறையில் வைக்கலாம். செம்புங்கிறனால நம்ம பூஜை அறையில் வைக்கலாம் அந்த அஷ்டலக்ஷ்மி படத்தை. அதுவும் ஒரே மாதிரியே ரெண்டு சொம்பு இருக்குது பாருங்கள், காப்பரில் சேம் சைஸில் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வால் ஹேங்கிங் பிளேட்டு. இங்கே பாருங்கள், இந்த அப்படியே நம்ம வாலில் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா டிசைனோடு இருக்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியான ப்ரைஸ்லேயே கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது டீ ஃபில்ட்ரு. டீ ஃபில்ட்ரு பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்குது பாருங்கள் அந்த போரஸ். ஸோ நல்லா கனமான பீஸாக இருக்குது இது. அடுத்தது பாருங்கள் ஒரு குட்டி மரக்கா, சின்ன மரக்கா, வெண்கல மரக்கா, சின்னூண்டு அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது எதுக்கு பயன்படும் அப்படின்னா நம்ம அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் கிச்சனில். இதை நல்லா விளக்கிட்டு இதில் அரிசி கொட்டி வச்சு உள்ளே அன்னபூர்ணி வைக்கிறதுக்கு இந்த மரக்காலை பயன்படுத்தலாம். ஸோ ரெண்டு விதமாக நீங்கள் பயன்படுத்தலாம். கிச்சன் யூஸுக்கும் பயன்படுத்தலாம், அதுக்கும் பயன்படுத்தலாம். அதிலே பாருங்கள், இது கொஞ்சம் பெரிய மரக்கா. இது பார்த்திங்கன்னா பித்தளை தான். ஸோ கிச்சனில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறதுனாலும் கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வடிதட்டு எட்டு இன்ச்சு இருக்குது பாருங்கள். அந்த வடிதட்டு பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பூஜை தட்டு. நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பூஜை தட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு கிளி வச்சு நகாஸ் வச்சு எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்லா சாலிட் பீஸாக இருக்குது பாருங்கள். இதோட எவ்வளோ நீளம் அகலம் இருக்குங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். டயாவை ஒம்பது இன்ச்சு இருக்குது பாருங்கள். இதோட டயா பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு இருக்குது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு கண்டெய்னர். இந்த பாருங்கள், இது வெண்கலத்தினால செய்யப்பட்ட உப்பு கலையம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உப்பு கலையம் தான் இது. இதில் பாருங்கள் எவ்வளோ வேலைப்பாடுகளோடு இருக்குது பாருங்கள். அந்த உப்பு கலையம் இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நகாஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு கூலி வந்து ஆயரூவா கொடுக்கணும், அது அவங்க நகாஸ் பண்ணுறவங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இது பண்ண முடியாது, ஏற்கனவே இது பழைய பொருளுங்கிறனால இதில் அந்தளவுக்கு வேலைப்பாடுகளோடு பண்ணி வச்சுருக்காங்க. இதே மாதிரி குமிழ் வைக்கவும் இப்போ ஆள் கிடையாது இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. ஸோ நல்லா வேலைப்பாடுகளோடு பண்ணியிருக்காங்க பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம டின் வேணால் கோட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் டின் போயிடுச்சு, நம்ம டின் போட்டுக்கணும் உள்ளே. ஸோ சால்ட்டு கொட்டி வைக்கிறதுக்கு, வேறு ஏதாவது கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம்.
அடுத்த சின்ன வெண்கல குண்டு பாருங்கள், அரை லிட்ரு பிடிக்குது. இந்த வெண்கல குண்டு வந்து அரை லிட்ரு பிடிக்கும். ஸோ கிச்சனில் ஏதாவது மூடி வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு சின்ன வடிதட்டு இருக்குது. சின்ன வடிதட்டு இது ஆறரை இன்ச்சு இருக்குது இந்த வடிதட்டு பார்த்திங்கன்னா. அதே மாதிரி பூஜைக்கு பயன்படக்கூடிய இன்னொரு தட்டு ஏற்கனவே நம்ம காமிச்சோம் இல்லையா, இது ஒரு தட்டு ஒரு டிசைனு, அதே மாதிரி இது ஒரு டிசைனு. நடுப்புற பார்த்திங்கன்னா இந்த அன்ன பறவை இருக்கும், கிளி இருக்கும். ஸோ இதோட டயா எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதுவும் சேம் ஒம்பது இன்ச்சு இருக்குது. ஸோ இது ரெண்டு பிளேட்டுமே பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு தான் இருக்குது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூடம் ஏற்றுறதுக்குள்ளே சூடை தட்டு நல்லா குழிவாக நல்லாயிருக்கும். இதுமாரி ஒரு லிட்டு பாருங்கள். இது நம்ம பாத்திரம் ஏதாவது வாங்கியிருந்தீங்க, ஒரு அடுக்கு வாங்கியிருந்தீங்க, அது மூடுக்கிறது லிட்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம லிட்டு வாங்கி நம்ம மூடிக்கலாம். ஸோ இந்த லிட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். உங்கள்கிட்ட ஏதாவது பாத்திரம் இருந்ததுன்னா அந்த லிட்டு யூஸ் ஆகும். ஸோ இதோட லிட்டு பார்த்திங்கன்னா செவன் இன்ச்சு இருக்குது. ஸோ செவன் இன்ச்சுக்கு ஏதாவது அடுக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இதை நம்ம அந்த லிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வரிசை எடுக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய வரிசை தாம்பாளம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்போ நமக்கு நிறைய தாம்பாளம் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி யாருக்காவது கலெக்ஷன்ஸ் வேணும், ஏதோ ஃபங்க்ஷனுக்கு தேவை அப்படின்னா ஒன் பை ஒன்னாக தாம்பாளம் காமிக்கிறேன் பாருங்கள். இதோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பா காமிக்கிறேன் பாருங்கள். பதினஞ்சு இன்ச்சு இருக்குது இந்த தாம்பாளம் பார்த்தீங்கன்னா. இது பார்த்திங்கன்னா இது அடுத்ததோட சின்ன தாம்பாளம். இதோட அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் ஃபீட் இருக்குது பாருங்கள், பன்னெண்டு இன்ச்சு. இது பார்த்திங்கன்னா இது அதோட சின்ன தாம்பாளம், பத்து இன்ச்சு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மூணு தாம்பாளம் இருக்குது. இது பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்து கும்பத்தோடு இருக்குது. இதில் விநாயகர் இருக்குது. அடுத்த இதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த கலசத்தோடு இருக்குது. ஸோ மூணுமே பாருங்கள், ஒரு டிசைனாக செட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு தட்டு இதில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ ஒரு செட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இந்த தாம்பாளம் பாருங்கள், இருக்கிறதே பெரிய தாம்பாளம். இப்படி காமிக்கிறேன்ப்பா, இங்கே பாருங்கள், நாட்டு பித்தளை தாம்பாளம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பளபளன்னு பொட்டடிச்சிருக்கு. ஸோ இருக்கிறதுலே பெரிய தாம்பாளம். இதில் நம்ம வந்து ஒரு தேங்காய் பழம், வாழைப்பழம், ஒரு சீப்பு எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு பெரிய வரிசையே நீங்கள் இதில் வைக்கலாம். ட்ரெஸ் வச்சு கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்குமே இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இது பாருங்கள் எவ்வளோ ஃபீட்டு இதில் இருக்குன்னு, பதினேழு பத்தொம்போது இன்ச்சு இருக்குது இந்த தாம்பாளம் பார்த்தீங்கன்னா.
பத்தொம்போது.
அடுத்தது பாருங்கள், ஒரு வெண்கல டம்ளர். ஸோ நல்லாவே ஒரு three hundred to four hundred M L பிடிக்குங்க. இது வெயிட்டே அறநூறு கிராம் இருக்குது வெயிட்டு. ஸோ தண்ணி குடிக்கிறதுக்கு பிரான்ஸில் குடிக்கலாம். பிரான்ஸில் நீங்கள் தண்ணி குடிக்கும்போது இதில் இருக்கக்கூடிய அந்த சத்துலாம் தண்ணியில் போய் நம்ம குடிக்கிறதுல அந்த சத்து எல்லாமே இதாகும். ஸோ வெண்கலத்தோட பயன்பாடுங்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம உடலுக்கு ரொம்ப எந்த விதமான தீங்கும் இல்லாமல் நன்மை பயக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த வெண்கலம். பண்டைய காலங்களில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெண்கலம், செப்பு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சில்வரில் குடிக்கிறதோட இதில் குடிக்கிறதுல பெனிஃபிட் ஜாஸ்தி. ஸோ நரம்பு சம்மந்தமான நோய்கள் அந்த மாதிரி எதுவுமே வராது. ஸோ வீட்டில் இந்த மாதிரி நம்ம ஒரு டம்ளர் இல்லை ரெண்டு டம்ளர் நம்ம வச்சுட்டு நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெண்கல சொம்பு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெண்கல தட்டில் சாப்பிட்லாம், வெண்கலத்தில் சமைக்கலாம். அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சு வெண்கலத்தை பயன்படுத்தலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம கிண்டுவோம் இல்லையா, களி அந்த மாதிரி கிண்டுறதுக்குள்ளே துடுப்பு மாடல் பார்த்திங்கன்னா தோசை திருப்பி மாதிரி இருக்கும். ஆனால் இது தோசை திருப்பி கிடையாது. தோசை எடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிற அது கிடையாது. இது இது என்ன துடுப்புன்னு சொல்லுவோம். நார்மலாக நீங்கள் களி அந்த மாதிரி ஏதாவது கிண்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா கரண்டியோட பின்னாடி சைடு திருப்பி தானே நீங்கள் கிண்டுவீங்க எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி கிண்டாமல் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஏதாவது கிண்டுறதுக்கு பயன்படுத்துறது இதை பயன்படுத்தலாம். இது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும், இது உடச்சிக்காது. இதே நீங்கள் ஒரு கரண்டி, குழி கரண்டி அந்த மாதிரி குழம்பு கரண்டிலாம் போடும்போது அதை கிண்டிங்கன்னா வளைச்சிக்கும் உடச்சிக்கும் எல்லாமே பண்ணணும். ஸோ கிண்டுறதுக்கு மட்டுமே இதை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி துடுப்பு வச்சு கிண்டலாம். இது பார்த்திங்கன்னா முன்னாடி மரத்தில் வரும். அதே மாதிரியே இது வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸில் இருக்குது. அடுத்து இன்னொரு தாம்பாளம் இருக்குது பாருங்கள். இதுவுமே பார்த்திங்கன்னா நாட்டு பித்தளை தாம்பாளம் தான். இந்த தாம்பாளம் எவ்வளோ இருக்குன்னா பதினாலு இன்ச்சு இருக்குது இந்த தாம்பாளம். ஸோ இந்த தாம்பாளம் நீங்கள் இதில் வச்சுக்கலாம் நீங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் வந்துருக்கு பாருங்கள். அந்த தட்டு காமிச்சேன் இல்லையா, அந்த கிளி தட்டில் இது வந்து சின்ன தட்டு. ஸோ இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு இருக்குது. அது ஒம்பது வந்துச்சா, இது எட்டு இன்ச்சு இருக்குது. ஸோ இந்த எட்டு இன்ச்சு தட்டும் நீங்கள் இதில் வச்சுட்டிங்கன்னா இன்னொரு பேராக உங்களுக்கு ஆகிடும். அதே மாதிரி இது பாருங்கள், படி, வெண்கல படி, அரைப்படி இது வெண்கலப்படி. இருக்கிற வெண்கலத்திலே ரொம்ப குவாலிட்டியான வெண்கலம் பார்த்திங்கன்னா முறி வெண்கலம் தான். நான் பழைய வீடியோவில் எல்லா வீடியோலையும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பழைய வீடியோ பார்த்து ரெகுலராக என் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும். இது வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கான தகவல் இது. அது என்னங்க முறி வெண்கலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி ஈயம் வந்து நிறையா சேர்த்துருப்பாங்க. ஸோ அந்த வெள்ளி ஈயம் வந்து நிறையா நம்ம உடலுக்கு சேரும்போது நமக்கு ரொம்ப நல்லா ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். இந்த முறி வெண்கலம் தான் ஒரிஜினல் வெண்கலம், நம்பர் ஒன் வெண்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முறி வெண்கலம்.
ஸோ இதில் வந்து அந்த காலத்தில் சாப்பிட்ருக்காங்க. இவ்வளோ குழிவாக இருக்குது பாருங்கள். இது பேர் வட்டில்னு சொல்லுவாங்க. எதனால் இவ்வளோ குழிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இதில் சாதம் போட்டு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா ஊற்றி தண்ணி சாதம் தான் சாப்பிடுவாங்க காலையில். அப்படி இல்லைன்னா கேப்பக்கூழ் இல்லை கம்பு அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது நம்ம நார்மலான தட்டில் யூஸ் பண்ணால் அது வெளில சாப்பிடும்போது வெளில தெறிக்கும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி குழிவாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இங்கே பாருங்கள். ஸோ இதில் நம்ம சாப்பிடும்போது அந்த பழைய சாதம்லாம் சாப்பிடும்போது அவங்க அப்படியே நம்ம குடிக்கவும் இதை பயன்படுத்தலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. வேணால் நம்ம பாலிஷ் போட்டு இதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி குவாலிட்டி இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி முறி வெண்கலத்தில் இப்போ புதுசில் வர்றதில்லை, செய்கிறதும் கிடையாது. இது செய்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி குவாலிட்டியில் செய்கிறதுக்கான காம்பினேஷன் தெரியல. ஆனால் வருது நமக்கு. ஆனால் இந்த குவாலிட்டி நமக்கு கிடைக்காது. நைன் இன்ச்சு இருக்குது பார்த்தீங்கன்னா இதோட டயா. ஸோ இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு இருக்குது. ஸோ ரொம்பவே ஹெல்த் கான்சியஸ் யாருக்காவது வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு தட்டு ஒரு டம்ளர் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணலாம். இது பாருங்கள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ பாத்திரம் வச்சுருப்பீங்க, அதுக்கு கரெக்டான லிட்டு இருக்காது. ஸோ இந்த லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் விளிம்பு இருக்கனால கரெக்டாக போய் அந்த அடுக்குலையோ இல்லை அந்த எதுலையோ பானையிலையோ கீழே போய் ஃபிட் ஆகிடும். ஸோ இதோட அளவு மட்டும் நான் சொல்கிறேன், உள்ளளவு, வெளியளவு தேவையில்லை, உள்ளளவு மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா அதுதான் உள்ளே போய் ஃபிட் ஆக போகுது. நீங்கள் உள்கூட மட்டும் அளந்துக்கோங்க உங்கள் வீட்டில் உள்ள பொருளில். இது பாருங்கள், ஏழரை இன்ச்சு இருக்குது. இது கரெக்டாக உள்கூடு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. ஏழு புள்ளி ஆறு, ஏழு புள்ளி எட்டு இல்லை எட்டு அந்த மாதிரி ரேஞ்சில் பாத்திரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த லிட்டை பயன்படுத்தலாம் நீங்கள். அடுத்து கோனிக்கல் ஃப்ளாஸ், கோனிக்கல் இருக்கும் இல்லையா, கோனிக்கல் ஃப்ளாஸ் டைப்பில் ரெண்டு இருக்குது பாருங்கள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா brass தான். ஷோகேஸ்க்கு வச்சுக்கலாம் நம்ம, இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கோனிக்கல் ஷேப்பில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், பாயச உருளி. பாயச உருளி பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே பாலிஷ்டாக இருக்குது. வெளில வந்து நம்ம பாலிஷ் பண்ணல. கஸ்டமர் யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பாலிஷ் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறனால உள்ளே மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறது உள்ளே தானே, அதனால் உள்ளே மட்டும் இப்போதைக்கு பாலிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பாயச உருளி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டில் தான் வச்சுருக்கோம். இந்த ஸ்டாண்டு ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ அந்த ஸ்டாண்டில் தான் வச்சுருக்கோம். ஸோ இதை பூ உருளியாகவும் பயன்படுத்தலாம், பாயச உருளியாகவும் பயன்படுத்தலாம். பதினாலு இன்ச்சு இருக்குது பாருங்கள். அது பார்த்திங்கன்னா உள்கூட அளவு பதினாலு இன்ச்சு இது இருக்குது. ஸோ இதோட டெப்த்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். மூணு இன்ச்சு இருக்குது. இதோட டெப்த்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு இருக்குது. அடுத்தது சாம்பார் ரசம் அதெல்லாம் பரிமாறக்கூடிய வாளி கரெக்டாக பார்த்திங்கன்னா இது ஒரு லிட்ரு பிடிக்கும். ஸோ இது கொஞ்சம் கூட பிடிக்கும், கொஞ்சம் அழுத்தமான வாளி இது.
இது பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ் வைக்கக்கூடியது. ஸோ இதில் ரைஸ்லாம் வடித்து நம்ம ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சு அப்படின்னா இதில் பார்த்திங்கன்னா ரைஸு ரைஸ் இதில் நம்ம ஃபில் பண்ணி இதில் ரைஸ் வச்சுருவோம். இதுலேருந்து எடுத்து தான் நம்ம பரிமாறுவோம். ஸோ அதுக்கான பாத்திரம் தான் இது. பதிமூணு இன்ச்சு இருக்குது இது பார்த்திங்கன்னா. இதோட டெப்த்து ஒம்பது இன்ச்சு இருக்குது. ஸோ இதோட நீளம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எடை போட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். அந்த பித்தளை பாத்திரம்லாம், அந்த வாளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா எடைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் பிடிக்கும் இது பார்த்திங்கன்னா. ஸோ அன்னக்கூட மாடல்லே இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஈயத்தோடு இருக்குது. அது கரெக்டான அளவுக்கு மூடக்கூடிய ஒரு ஃபிட்டாக ஒரு மூடியோடு இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஒரு அஞ்சு லிட்டருங்கிறப்ப ஒரு ஆறு பேர் ஏழு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும். இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு வீட்டில், இல்லை எதுக்கோ பயன்படும் பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு ஒரு கெஸ்ட்டே வந்திருக்காங்க அப்படிங்கும்போது இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இல்லைனாலும் நீங்கள் யாராவது ரைஸ் வைக்கிறதுக்கு பயன்படுத்துவீங்கன்னா அந்த ரைஸை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்தலாம். ஸோ வடிக்கிறதுக்கு, பானையை வடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். பத்து இன்ச்சு இருக்குது இதோட டயா பார்த்தீங்கன்னா. இதோட ஹைட்டு பாருங்கள், ஏழு இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா பருப்புருளி. பருப்புருளியோட மூடி பாருங்கள், கரெக்டாக இதில் ஃபிட் ஆகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், எக்ஸாக்டாக ஃபிட் ஆகுது. பருப்புருளி பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் தண்ணி பிடிக்குது. வெயிட்டு பார்த்திங்கன்னா மூணு கிலோ வெயிட் இருக்குது. பிராண்ட்ஸ்னாலே உங்களுக்கு வந்து எல்லாமே வெயிட்டாக தாங்க வரும். பித்தளை மட்டும்தான் வெயிட் இல்லாமல் வரும். எல்லா பிராண்ட்ஸுமே பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக தான் இருக்கும். பழைய அதுவும் பழைய காலத்து பொருள்னால் நம்ம சொல்லவே வேணாம், எல்லாமே வெயிட்டாக தான் இருக்கும். நைன் இன்ச் இருக்குது பாருங்கள் இதோட டயா. அஞ்சு இன்ச்சு இருக்குது. ஸோ இதோட ஹைட்டு அஞ்சு இன்ச்சு இருக்குது. மூணு லிட்டர் கெப்பாசிட்டி இது பிடிக்குது. நல்ல கண்டிஷனில் இங்கே பாருங்கள், எந்த டேமேஜும் இல்லாமல் இருக்குது பாருங்கள். பியூர் பிராண்ட்ஸ் இது. இது தட்டி காமிச்சா சவுண்டு வரும். இது வெங்கலத்தை தட்டினா சவுண்டு வருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருச்சு. ஸோ அது நான் இண்டிவிஜுவலாக வேணால் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பும்போது நான் தட்டி காமிக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம திரும்பி பண்ண வேணாம். இதோட மூடி, இதையும் மூடிக்கலாம், இல்லைன்னா இதை கூட நீங்கள் மூடிக்கலாம். இது பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த பொருட்களில் உங்களுக்கு வரிசை வைக்கிறது தாம்பூலம் அந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. இது தவிர வேறு எதுவும் பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா என்ன பொருட்கள் உங்களுக்கு தேவையோ அந்த பொருட்களை டைப் பண்ணி அனுப்புங்க. பிரான்ஸில் ஏதாவது தேவையா இல்லை பிராஸில் தேவையா அந்த மாதிரி டைப் பண்ணி நீங்கள் அனுப்புனீங்கன்னா நீங்கள் அனுப்புகிறத நான் வந்து சேவ் பண்ணி வச்சுக்குவேன். அதை சேவ் பண்ணி வச்சுட்டு எப்போ அந்த பொருள் வருதோ மறக்காமல் உங்களுக்கு நான் அப்டேஷன் கொடுப்பேன் கண்டிப்பாக. புதுசாக அந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.